அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ ஓரெழுத்து ஒருமொழி பற்றினதை பார்க்க போகிறோம். செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது. ஆ பசு, ஈ கொடு, உ இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன், ஓ மதகு நீர் தாங்கும் பலகை, கா சோலை, கு பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன், சா இறந்து போ, சி இகழ்ச்சி, சே உயர்வு, சோ மதில், தா கொடு, தி நெருப்பு, து தூய்மை, தே கடவுள், தை தைத்தல், நா நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே அன்பு, நை இழிவு. எல்லாம் புக்கில் இருக்கிறது. இன்னும் ஒரு சில இது வார்த்தைகள் இருக்குது ஓரெழுத்து ஒரு மொழி, அதையும் பார்த்துருவோம். நோ வறுமை, பா பாடல், பூ மலர், பே மேகம், பை இளமை, போ செல், மா மாமரம், மீ வான், மூ மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், மோ மோத்தல், யா அகலம், வா அழைத்தல், வி மலர், வை புல், வௌ கவர், நோ நோய், து உன்.